அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள்வளம் நாற்பத்தி ஒன்பது. பிரான்சிஸ் மரணத்திற்கு தயாராகுதல். பிரான்சிஸின் வாழ்க்கை கடைசி இரண்டு ஆண்டுகளில் மிகவும் மோசமான உடல்நிலையில் இருந்தார். அவரது பல வருட கடுமையான தவம், உண்ணாவிரதம், குளிர் மற்றும் கூறுகளை தவறாமல் வெளிப்படுத்துவது, பாடுகளின் கூறுகளை தவறாமல் வெளிப்படுத்துவது மற்றும் அவரது எண்ணற்ற நோய்கள் இறுதியாக அவரை பிடித்தன. அந்த நேரத்தில் அவர் கிட்டத்தட்ட விழி இழந்தவராக, பார்வையற்றவராக இருந்தார். நடக்க முடியவில்லை. தவறாமல் இரத்த வாந்தி எடுத்தார். அவரது முழு உடலும் தொடர்ந்து வலியில் இருந்தது. இந்த ஆண்டுகளில் பிரான்சிஸின் சகோதரர்கள் அவரை ஒரு சிகிச்சையை கண்டுபிடிக்க பல மருத்துவர்கள் அழைத்து வந்தனர். பல மருத்துவரிடம் அழைத்து வந்தனர். ஆனால் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இருப்பினும் அவர் தனது பல உடல் நோய்களை விரும்ப தகாததாக ஒருபோதும் பார்க்கவில்லை. மாறாக அவர் அவைகளை தனது உடலின் நோய்களை தனது சகோதரிகள் என்று குறிப்பிட்டார். அவர் இறந்து விடுவார் என்று அவர் அறிந்திருந்ததால் பிரான்சிஸ் தனது சகோதரர்களை அவரை மீண்டும் அசிசிக்கு அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். பிரான்சிஸ் தனது சொந்த ஊருக்கு திரும்ப விரும்பியது மட்டுமல்ல, அசிசி மக்களும் அவரை திரும்ப விரும்பினர். அந்த நேரத்தில் பிரான்சிஸ் விரைவில் இறந்து ஒரு புனிதர் என்று அறிவார் என்பதை மக்கள் அறிந்திருந்தனர். அவர் வேறொரு ஊரில் இறந்து விடுவார் என்று அவர்கள் மிகவும் பயந்தனர். மேலும் அவரது உடல் அவரது இறந்த இடத்திலேயே இருக்கும் என்று கவலைப்பட்டனர். எனவே பிரான்சிஸ் வீட்டிற்கு வருவதை கேள்விப்பட்ட மக்கள் அசிசியின் புனிதர் இறந்து தங்கள் நகரத்தில் அடக்கம் செய்யப்பட்டார் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நகரத்திலிருந்து ஒரு மாவீரர்களை அவருடன் பாதுகாப்பாக வீட்டிற்கு அனுப்பினர். அவர் அசிசிக்கு வந்ததும் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பிரான்சிஸ் ஆயரின் இல்லத்திற்கு அழைத்து வரப்பட்டு சகோதரர்களால் கவனித்து கொள்ளப்பட்டார். அவரால் நகர முடியவில்லை என்றாலும் பார்க்க முடியவில்லை என்றாலும் அவர் துறவிகளிடம் அன்புடன் பேசினார். அவர்கள் ஒவ்வொருவரையும் அவரிடம் வரும்போது ஆசீர்வதித்தார். இசை இசைக்கும்படியும் இனிப்பு கேக் கொண்டு வந்து வரும்படியும் கேட்டார். இறுதியில் அவரது மரணம் விரைவாக நெருங்கிய போது பிரான்சிஸ் தன் சொந்த கைகளால் சரி செய்த தேவாலயமான அசிசியின் சுவர்களுக்கு வெளியே உள்ள போர்சியங்குலாவில் புனித மேரியின் ஆலயத்திற்கு மீண்டும் கொண்டு செல்லுமாறு கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டார். அங்குதான் பிரான்சிஸ் நிர்வாணமாக நிர்வாணமாக்கப்பட்டு தரையில் படுக்கும்படி கேட்டுக்கொண்டார். இதனால் அவர் பணிவு மற்றும் வறுமையின் கடைசி செயலுடன் எதிரியை எதிர்த்து போராட முடியும். இவ்வாறு நமது ஆண்டவர் இறந்தார். அவரது ஆடைகளை அகற்றினார். சிறிது நேரம் கழித்து சகோதரர்கள் ஒருவர் தூய ஆவியானவரால் ஈர்க்கப்பட்டு பிரான்சிஸுக்கு ஒரு அங்கியையும் கயிற்றையும் அணிவித்து அதை கீழ்ப்படிதலுடன் அணியும்படி உத்தரவிட்டார். பிரான்சிஸ் மிகுந்த மகிழ்ச்சியுடன் செய்தார். அவர் புனித வறுமைக்கு உண்மையாக இருந்தார் என்பதை அறிந்து இப்போது புனித கீழ்ப்படிதலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அருள் நிறைவளம். புனித பிரான்சிஸ் மூலம் கடவுள் தனது வாழ்க்கையில் செய்த பல அற்புதங்கள் அதிசயங்கள் இருந்த போதிலும் புனித பிரான்சிஸின் வாழ்க்கையில் கடைசி இரண்டு ஆண்டுகள் பெரும் துன்பத்திற்கு உட்பட்டதாக இருக்க கடவுள் அனுமதித்தார். இது கடவுள் கொடுத்த அரிய கொடை. கடுமையான துன்ப துயரங்களின் சுதந்திரமான தழுவலின் இந்த இறுதி செயல்பாடு புனித பிரான்சிஸ் கிறிஸ்துவுடன் தன்னை முழுமையாக ஒன்றிக்க உதவியது.
இறுதியில் புனித பிரான்சிஸின் வாழ்க்கையிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய முக்கிய கற்பிதங்களில் ஒன்று அவரது விடாமுயற்சியின் சாட்சியத்திலிருந்து வந்தது. அவர் வறுமையின் மீதான தனது காதலில் ஏழ்மை பெண்ணில் ஏழ்மை சீமாட்டி விடாமுயற்சியுடன் இருந்தார். தூய புனித கீழ்ப்படிதலுக்கு அவர் விடாமுயற்சியுடன் இருந்தார். சிலுவையின் தியாக அன்புக்கு இணங்குவதில் அவர் விடாமுயற்சியுடன் இருந்தார். நாம் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு நம்பிக்கையாக இருப்பதற்கு மட்டுமல்ல, இறுதி வரை நம்பிக்கைக்கும் அழைக்கப்படுகிறோம். நான் நமது கடைசி மூச்சை சுவாசித்து இறைவனோடு முழுமையாக இறக்க நம் உடலை விட்டு வெளியேறும் வரை நமது பணி முடிவடையவில்லை. புனித பிரான்சிஸின் நம்பிக்கையை பற்றி நீங்கள் இறுதி வரை சிந்திக்கும் போது உங்கள் சொந்த நம்பிக்கையை பற்றி சிந்தியுங்கள். சில நேரங்களில் நமது மனமாற்றத்தின் ஆரம்பத்தில் நாம் மிகவும் வைராக்கியம் உள்ளவர்களாகவும் கடவுளின் அன்புடன் நெருப்பில் இணைகிறோம். ஆனால் காலப்போக்கில் கவனத்தை இழந்து வைராக்கியத்தில் தளர்ந்து போவதும் எளிதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் இந்த தருணத்தில் நீங்கள் எவ்வளவு விடாமுயற்சியுடன் இருக்கிறீர்கள் என்பதை இன்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் முடிவு இன்று இருந்தால் உங்கள் இறைவனை சந்திக்க நீங்கள் தயாராக இருப்பீர்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தளர்ந்து கடவுளுடைய திருவுளத்திற்கு திரும்பிய சில பகுதிகள் உள்ளனவா? புனிதத்திற்கான மிக மையமான பாதைகள் பாதைகளை நினைவு கூறுங்கள். இதன் மூலம் இறைவன் உங்களை அவரை அன்பு செய்ய அழைத்துள்ளார். செபம். புனித பிரான்சிஸ், உங்கள் மனமாற்றத்திற்கு பிறகு நீங்கள் கடவுளை அன்பு செய்து செபம், வறுமை மற்றும் திரு தூதுரை பணி ஆகியவற்றின் தீவிரமான வாழ்க்கையை தழுவினீர்கள். உங்கள் நித்திய வெகுமதியை நிலை வாழ்வை பெற நீங்கள் விண்ணுலகத்தில் நுழைந்த தருணம் வரை நீங்கள் தொடர்ந்து உங்கள் பணி வாழ்வுக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தீர்கள். இறைவன் எனக்கு கொடுத்த ஊழியத்தில் நானும் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்று எனக்காக மன்றாடும். நான் உங்கள் நம்பிக்கையை பின்பற்றி ஒரு நாள் உங்கள் வெகுமதியை பகிர்ந்து கொள்ளட்டும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.